ஆக்சுவலாக ப்ரெக்னென்சி டயத்தில் வந்து ஒரு சில விஷயத்தை வந்து சாப்பிடணும், ஒரு சில விஷயத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க பார்த்திங்கன்னா, இதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடக்கூடாது, இதை ஏன் சாப்பிட்ற, அதை ஏன் சாப்பிட்ற அப்படின்னு சொல்லி நிறையா வந்து கட்டுப்பாடுகள் போட்டுகிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நிறையா பேருக்கு வந்து இருக்கிற ஒரு டவுட், கர்ப்ப காலத்தில் பேதி மாத்திரை சாப்பிடுவது நல்லதா கெட்டதா? வாங்க அது என்னன்னு சொல்லி இன்றைக்கி வீடியோவில் போய் பார்க்கலாம். பெருங்குடல் சுத்திகரிப்பு எனப்படுவது வயிற்றில் தேங்கும் கழிவுகளை பேதி மாத்திரை உதவியுடன் சுத்தப்படுத்தும் ஒரு வழிமுறையாகும். கர்ப்ப காலத்தில் பெண்கள் இந்த குடல் சுத்திகரிப்பு முறையை முயற்சிப்பது நல்லதா ஆபத்தானதா என இங்கு காணலாம். நிபுணர்கள் கூற்றுப்படி கர்ப்பிணிகள் அனைவருக்கும் இந்த குடல் சுத்திகரிப்பு முறை பரிந்துரைக்கப்படுவது கிடையாது. கர்ப்ப காலத்தில் குடல்சார் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் பெண்களுக்கு மட்டுமே பரிந்துரைக்கப்படுகிறது. கர்ப்ப காலத்தில் அவசியமற்ற நிலையில் செயல்படும் இந்த குடல் சுத்திகரிப்பு செயல்முறையானது நீரழிப்பு, அடிவயிற்று பிடிப்பு, உப்புசம் உள்ளிட்ட பிரச்சனைகளுடன் மேலும் பல ஆபத்துகளுக்கும் வழிவகுக்கும். எனவே இதனை நிபுணர்கள் பரிந்துரையின்றி முயற்சிப்பது நல்லதல்ல. கர்ப்ப காலத்தில் முயற்சிக்கப்படும் இந்த குடல் சுத்திகரிப்பு முயற்சியானது பெருங்குடல் மற்றும் மலக்குடல் அழற்சிக்கு வழிவகுக்கும். இந்த அழற்சிகள் பிரசவகால சிக்கல்களுக்கு வழிவகுக்கக்கூடும். எனிமா வழி குடல் சுத்திகரிப்பானது கருப்பை சுருக்கத்திற்கு வழிவகுக்கும். இந்த கருப்பை சுருக்கமானது கருச்சிதைவு, குறைப்பிரசவம் உள்ளிட்ட ஆபத்துகளுக்கும் வழிவகுக்கக்கூடும். கல்லீரல், சிறுநீரகம், இதயம் தொடர்பான பிரச்சனை ஏற்கனவே கொண்டிருக்கும் பெண்கள் இந்த பெருங்குடல் சுத்திகரிப்பு முறையை முயற்சிக்கும் போது உடலின் எலக்ட்ரோலைட்டை அளவில் தாக்கத்தை உண்டாக்கி குறித்த இந்த பிரச்சனைகள் தீவிரப்படுத்தப்படும். கர்ப்ப காலத்தில் முயற்சிக்கப்படும் பெருங்குடல் சுத்திகரிப்பு முறையானது ஒரு சில சமயங்களில் எதிர்மறை விளைவுகளை அளிக்கக்கூடும். அதாவது சீரான செரிமான செயல்முறைக்கு முயற்சிக்கும் இந்த பயிற்சி தீவிர செரிமான அசௌகரியங்களுக்கும் காரணமாக அமையலாம். கர்ப்ப காலத்தில் வேதி தயாரிப்புகள் வழியாக இந்த பெருங்குடல் சுத்திகரிப்பு முறையை முயற்சிப்பது நீரழிப்புடன் கூடிய உடல் சோர்வு, வாந்தி, குமட்டல், மயக்கம் போன்ற ஒவ்வாமை பிரச்சனைகளுக்கும் வழிவகுக்கக்கூடும். அவசியமான நேரங்களில் பெருங்குடல் சுத்திகரிப்பு முறை அவசியம்தான். எனவே நிபுணர் வழிகாட்டுவதுடன் நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை உட்கொண்டு குடல் சுத்திகரிப்பு செயல்முறை செய்யுங்கள். உண்மைதாங்க, கர்ப்ப காலத்தில் வந்து ரொம்ப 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 வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லைன்னா நிறையா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து உண்டாகிட்டே இருக்கும். ஏன்னா ஏற்கனவே வந்து அவங்க உடம்பு வந்து அவங்க சொல்கிறத வந்து கேட்காம போகிறது தான் கர்ப்ப காலங்கிறது. அவங்க ஒன்று நினைப்பாங்க, அவங்க மனசு ஒன்று நினைக்கும், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதில் போயிட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ இது எல்லாமே அவாய்ட் பண்ணுறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் டாக்டர்ஸ் கிட்ட கேட்டு எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே நீங்கள் கேட்டு பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது இந்த கர்ப்ப காலத்தில் வந்து. இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யார் யாரெல்லாம் கர்ப்பமாக இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேரும் பண்ணிவிடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. Thank you.